ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உலகம் என்ற சொல் தேவனால் படைக்கப்பட்ட இந்த உலகம், உலகத்தில் வாழும் மக்கள், உலகத்துக்கு அடுத்த ஆசை, இச்சை, பாவகாரியங்களை உள்ளடக்கியுள்ளது. உலக ஆசை, உலக இன்பம், உலகத்தோடு ஒத்து போகாவிட்டால் அது நம்மை வெறுக்கும் என்ற பயம் இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகும். நமது ஆவி பிரியும் வரைக்கும் இந்த விழுந்து போன உலகத்தில் தான் நாம் வாழ வேண்டும். இந்த உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் நம்மை சோதனைக்கு உட்படுத்தினாலும் அந்த சோதனைகளே நம்மை பலப்படுத்துகின்றன. ஆனால் இப்படி இந்த உலகத்தின் இன்பங்களை, ஆசை இச்சைகளை லகுவாக மேற்கொள்வது? முதலாவது நமது ஆண்டவர் உலகத்தை ஜெயித்து விட்டார் என்ற உறுதி நமக்கு வேண்டும். வனாந்தரத்தில் பிசாசு உலக ராஜ்யத்தை காட்டி சோதித்த போதே இயேசு இந்த உலகத்தை முற்றிலும் ஜெயித்து விட்டார். பின்னர் நமக்கு என்ன பயம்? அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த உலகம் அவருக்கு கொடுக்க ஆயத்தமாயிருந்த சகலவற்றையும் வெறுத்து தள்ளினார் என்று நாம் ஏன் தடுமாற வேண்டும்? கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். இது நம் வாழ்வில் உண்மையா இருக்குமானால் நாம் ஏன் இந்த உலகத்துக்கு பயப்பட வேண்டும்? நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். இந்த பொல்லாத உலகிலிருந்து நம்மை மீட்கும் பொருளாக தம்மையே கொடுத்து உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கின்ற எல்லோருக்கும் அந்த ஜெயம் சொந்தமே. ஆகவே திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள்.
ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் ஆண்டவரே, இந்த உலகத்திலிருந்து எங்களை மீட்பதற்காக சிலுவையில் வெற்றி சிறந்தீர். உம்மாலே நாங்களும் உலகத்தை ஜெயிக்க கிருபை தந்தருளும். அன்பின் ஆண்டவரே, பற்பல வியாகுலங்களினாலும் இருதய பாரத்தினாலும் மனக்கலக்கத்தினாலும் சோர்ந்து போயுள்ள ஒவ்வொருவரையும் தயவுள்ள கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இரக்கம் செய்திடவும் அவர்களுக்கு வேண்டிய மன நிறைவையும் மன அமைதியும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பின்மாற்றத்திற்குள்ளான விசுவாசிகள் மனம் திரும்பவும் கர்த்தருடைய சமூகத்தில் கிடைக்கும் பரிபூர்ண ஆனந்தத்தினாலும் நித்திய பேரின்பத்தினாலும் மகிழ்ந்து களிகூரவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்ற வாக்கின்படி நிரந்தர வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வேலையும், அரசு வேலைக்காக காத்திருப்பவருக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கவும், நியாயமாய் வரவேண்டிய பதவி உயர்வுக்கு சம்பள உயர்வுக்கு காத்திருப்பவர்களுக்கும் கர்த்தர் தாமே உதவி செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்மால் அருளப்பட்ட குழந்தைகளுக்கு விசேஷமான பாதுகாப்பு தேசத்திலும் பள்ளிக்கூடங்களிலும் குடும்பங்களிலும் கிடைத்திடவும், பெண் குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்கள் முற்றிலுமாக தடுக்கப்படுவதற்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்படவும், குழந்தைகள் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் சமாதான குலைச்சல்கள் நீங்கி பிரிந்திருக்கும் குடும்பங்கள் சேர்ந்து வாழவும், பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகள், கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவு விரிசல்கள் சரி செய்யப்படவும், தேவ அன்பு கிரியை செய்யவும், சமாதானமாக இணைந்து வாழவும் உங்க கிருபை தந்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல ஆண்டுகளாக குழந்தைக்காய் காத்திருக்கும் குடும்பங்களுக்கு தேவன் இரக்கம் செய்து அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறச் செய்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தவும், வாங்கின கடனை செலுத்த முடியாமல் கடன் சுமைக்குள்ளான குடும்பங்களுக்கு கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான திராணி உண்டாகும் பாக்கியத்தை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர்தாமே ஞானத்தில் குறைவுள்ள பிள்ளைகளை தேவ ஆவியினால் நிரப்பி படிப்பில் சிறந்து விளங்கவும், புத்தி சாதுரியம் உள்ளவர்களாய் கர்த்தருக்கென வைராக்கியமாய் வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தர்தாமே கர்ப்பஸ்திரீகளை பாதுகாக்கவும், குழந்தை ஆரோக்கியத்தோடு வளரவும், குறித்த காலத்தில் சுகப்பிரசவத்தை தந்தருளவும், பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருப்போருக்கு கர்த்தர் சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்தருளவும், விபத்தில் சிக்கி சிகிச்சை பெறுகின்றவர்கள் விரைவான சுகம் பெறவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமண வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே நிர்ணயித்துள்ள வாழ்க்கை துணையை கண்டுகொள்ளவும், சிறந்த இல்லற வாழ்வு அமையவும் ஜெபிக்கிறோம். தேவனே, எங்கள் தேசம் ரட்சிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுமை பொறுப்பில் உள்ள ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அனைத்து துறைத் தலைவர்களுக்காகவும் அவர்கள் செய்யும் பணியில் உண்மையாய், உத்தமமாய், நேர்மையாய் செயல்படவும், தேசத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லவும், மக்களுக்கு நியாயமான ஆட்சியை தரவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஊழிய எல்லைகள் விரிவாகவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.